வணக்கம் சொந்தங்களே, இன்றைய தினம் மற்றும் ஒரு முக்கியமான விடயத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய தினம் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கை பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார். அண்மை காலமாக இலங்கையின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக தென் பகுதிகளில் இடம்பெறுகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக அவர் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இந்த பாதாள உலக குழுக்களோடு பல அரசியல்வாதிகள் கடந்த காலத்திலே தொடர்பு வைத்திருந்ததாகவும், இந்த பாதாள உலக குழுக்களை இந்த அரசியல்வாதிகள் தான் வளர்த்தெடுத்தார்கள் என்றும் அவர் பாராளுமன்றத்திலே குற்றம் சாட்டியிருந்தார். அதே போன்று இன்று இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் ஒரு விசேட அறிவித்தலை விடுத்திருந்தது. எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு வழங்குகின்ற மூன்று சதவீத நிவாரணத்தை இன்று முதல் அவர்கள் நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக எரிபொருள் விநியோகத்திலிருந்து இலங்கை எரிபொருள் விநியோக நிறுவனம் விலகுவதாக அறிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக இன்றைய தினம் நாட்டின் பல எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் முன்பாக வாகனங்கள் வரிசையில் நின்றதை காணக்கூடியதாக இருந்தது. எதிர்வரும் காலங்களில் எரிபொருள் தடைப்படும் என்ற அபாயத்திலே அவர்கள் இந்த எரிபொருளை அதிகமாக நிரப்பிக் கொள்வதற்கு ஆர்வம் செலுத்தியதை காணக்கூடியதாக இருந்தது. சற்று நேரத்துக்கு முன்னர் இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. நாட்டில் எந்த இடத்திலும் எரிபொருள் தடை ஏற்படாது என்றும், தொடர்ச்சியாக எரிபொருள் விநியோகிக்கப்படும் என்றும், பொதுமக்கள் இதன் காரணமாக வெறும் பீதியடைய தேவையில்லை என்றும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த மாதத்துக்கான எரிபொருள் விலை சூத்திரத்திலே எந்த விதமான மாற்றமும் ஏற்பட மாட்டாது என்று அறிவித்திருக்கின்றது. இன்றைய தினம் இலங்கை மின்சார சபை அறிவிப்பொன்றினை வெளியிட்டிருந்தது. இலங்கை மின்சார சபையானது மின்சார பாவனையாளர்களிடமிருந்து ஆரம்ப வைப்பு தொகையாக அறவிடுகின்ற அந்த வைப்பு தொகைக்கான வட்டியினை, வருடாந்த வட்டியினை செலுத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற வட்டி வீதங்களுக்கு அமைவாக அந்த வட்டி வீதங்களை வைப்பாளர்களுக்கு செலுத்த வேண்டும் என்று இன்றைய நீதிமன்ற தீர்ப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் மற்றொரு முக்கியமான விடயம் இடம்பெற்றது. மாத்தறை நீதிமன்றம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட ஆறு பேரை உடனடியாக கைது செய்யுமாறு உத்தரவிட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சம்பந்தமாகவும் அதில் ஒரு நபர் உயிரிழந்தது சம்பந்தமாகவும் இந்த உத்தரவு இப்பொழுது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் இன்றைய தினம் இடம்பெற்ற முக்கியமான தகவல்கள்.